வேண்டாம். இறங்கிட்டே இருக்கிறத நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஏசப்பா அவனுடைய கரம் தடுத்து நிறுத்தும். நான் இப்ப பிரசங்கம் பண்ணும் போதே அது நடந்துட்டு இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். இல்ல, கத்தர் உங்களை தாழ்விடத்துல கத்தர் இறக்க பண்ணினாலும், கத்தர் கீழே வரைக்கும் கத்தர் கொண்டு போனாலும், கீழே கொண்டு போக கொண்டு போக நீங்க ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு நீங்க தாழ்த்திட்டே இருப்பீங்க. உங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. உலர்ந்த எலும்புகளுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது போல நீங்களும் எல்லா நம்பிக்கையும் இழந்தாலும் தீர்க்கதரிசியை பார்த்த ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? உயிரடையுமா? ஆண்டவரே நோ. எப்படி உயிரடையும்? எப்படி உயிரடையும்? இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடைறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அது யாருமே தூக்கி எடுக்க முடியாத அளவுக்கு டவுன் ஆயிடுச்சு. ஆனா ஆண்டவருடைய பலத்த காற்று வீசப்படும் போது ஹல்லேலூயா, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்து சேனையாய் நின்றது போல இந்த சத்தம் தொனிக்கப்பட தொனிக்கப்பட பரலோக தேவனே, பரலோக தேவனே, இப்போ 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 அந்த பிள்ளையை எழுப்புகிறதற்கு தேவனுடைய மகிமை, தேவனுடைய மகிமை. நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் அறிவார். அந்த சரீரம் இப்ப பலன் அடையட்டும், அந்த பிசினஸ் இப்ப பலன் அடையட்டும், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை இப்ப பலன் அடையட்டும். நம்புறவங்க ஜெபம் பண்ணிட்டு சத்தத்தை உயர்த்தி ரித்தலரம் தனரபோ. நன்றியப்பா, நன்றியப்பா, ஸ்தோத்திரம்.